நண்பர்களுக்கு வணக்கம். மலை மேலே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கியாச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இறங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. நாங்கள் போகும்போது ஒரு கண்டக்டர் தான் டிக்கெட் கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் கொடுக்குறாங்க. சரிங்களா? இங்கேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நீங்கள் மேலே போய் பஸ் ஏறணும். ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா. யாராவது வந்துருந்தீங்கன்னா லீவு நாட்களில் வர்றதை அவாய்ட் பண்ணுங்கள். நான் எப்போவும் சொல்கிறது தான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து திரும்ப இங்கேருந்து குண்டலுப்பேட்டைக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணணும். அந்த பஸ்ஸு வந்து அங்கே நிற்கிது. அதுக்கு முன்னாடி இந்த பார்க்கிங் உள்ளே போயிட்டு எவ்வளோ பஸ்ஸு உங்களுக்கு வந்திருக்கு, எவ்வளோ கார் வந்திருக்கு அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்கள். வீக்கெண்டெல்லாம் மக்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். பஸ் வந்து அங்கே நிற்கிது அந்த லாஸ்ட்டில். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் பஸ்ஸு. ஆனால் சரியான டாய்லெட் வசதி இல்லை. ரொம்ப ரொம்ப குறைவு. டாய்லெட் வசதி ரொம்ப ரொம்ப குறைவு. விலைவாசியுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. விலைவாசி அதிகமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே உள்ள ட்ரைபல் பீப்புள் தான் அதை வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விலைவாசி வந்து அதிகமாக தான் இருக்கும். டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டியை கூட பார்க்க முடியல. எல்லாமே கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் தான். பிஒய் ரெஜிஸ்ட்ரேஷன், பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு மூணு வண்டி வந்துச்சு. ஆனால் எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. வந்த ஸ்பீடில் அப்படியே திரும்பி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் கூட்டத்தை பார்த்து. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வண்டி தாங்க. Tempo traveller, van, B M W, Audi, Benz எல்லாமே வந்துருக்குங்க வண்டி. இப்போ நம்ம பஸ் அங்கே நிற்கிது. அதில் ஏறி குண்டல்பேட்டை போகலாம். தின்னுட்டு இப்படி போட்டு போனால் ஆப்பிளை தின்னுட்டு பாதியில் வீசிட்டு போகிறாங்க. இப்படி போட்டு போனால் என்ன ஆகும் தெரியுமா? குரங்குகள் கீழே வர ஆரம்பிக்கும். ஸோ கீழே சாப்பாடு கிடைக்குது அப்படின்ட்டு குரங்குகள் அப்படியே தங்கிரும். இப்போ அப்படியே உள்ளே ஏறலாம் பஸ்ஸில். பஸ் ஏறியாச்சு. முப்பத்தி அஞ்சு ரூபா சேம் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. அக்கா தான் கண்டக்டரு. பஸ்ஸு கிளம்பிருச்சு. லேடி கண்டக்டருங்க, ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க.
கூட்டம் உள்ளே வர வர அவங்க வந்து டிக்கெட் கொடுத்து காசை வாங்கிக்கிறாங்க. நான் கூட்டம் கூடிடுச்சு அப்படின்னா இவங்ககிட்ட டிக்கெட் கொடுத்து சில்லறை சில்லறையை கேட்டு வாங்கி இவங்க சில்லறை கொடுத்து இது பண்ணுறது ரொம்ப சிரமம். அந்த மாதிரி தான் இருக்காங்க எங்கிட்ட உள்ளவங்க ஃபுல்லாக. அது இல்லாமல் இது ஹில் ஸ்டேஷன் அப்படின்றதுனால நிறைய ஸ்டேட்லேருந்து ஆள் வந்திருக்காங்க. பஸ்லேயும் சரி, கார்லேயும் சரி, அதுலேயும் சரி. அவங்களுக்கு வந்து அந்த பார்க்கிங்லேருந்து பஸ்ஸை வெளியில் எடுத்துகிட்டு சைடு கூட அது கூட போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழியாயிருது. பாருங்க, கதவை திறந்து விட்டு ஆட்களை ஏற்றுறது வரைக்கும் அவங்க தான். என்ன கிராமம் இருக்குன்னு தெரியல. இங்கே வந்து யாரு உள்ள ஒரு கிராமம் இருக்குது போல், மலை கிராமம் ஏதோ இருக்குது. ஷெட்டு மேலே போட்டு உட்காந்துருக்காங்க எவ்வளோ தூரம். ஏதாவது விவசாயம் நடந்துச்சு அப்படின்னா அங்கே பாருங்க, ஷெட்டு மேலே போட்டிருக்காங்க பாருங்க. மரத்து மேலே ஷெட்டை போட்டு அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. மானு மாடு இல்லை யானை இறங்கிரும் போல். அடர்ந்த காட்டு பகுதிங்க இது. பார்க்குறதுக்கு சும்மா ட்ரையாக கிடக்குது. மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா பச்சை சேருன்னு மாறிடும் ஃபுல்லாக. நம்ம ஊர் கண்ட்ராக்டர் மாதிரி இங்கெல்லாம் எவனும் போயிட்டு டிக்கெட்டை கொடுத்து முடிச்சுட்டு உட்காந்துறதுலாம் கிடையாது. ஃபுல்லாக நிற்கிறது தான். இவங்களுக்குன்னு தனி சீட்டுலாம் கிடையாது. ஏதாவது சீட்டு காலியாக இருந்ததுன்னா உட்காந்துக்கிறாங்க, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நின்றுக்கிட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நின்றுக்கிட்டு தான் ட்ராவல். இது வந்து லேடிஸ்களுக்கு ஆதார் கார்டை காமிச்சா ஃப்ரீங்க எல்லா பஸ்லேயுமே. எல்லா பஸ்ஸுன்றதை விட ஒரு குறிப்பிட்ட பஸ் இருக்கும் போல், ஏதோ கலர் இருக்கா இல்லை வந்து அதில் ஏதோ நம்பர் எதுவும் இருக்கான்னு தெரியல. ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி கொண்டு வரணும். ஆதார் கார்டு கம்பல்சரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீ. ஆதார் கார்டில் வந்து ஃபேஸ் கரெக்டாக இல்லைனா கூட அதை வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டுமே டிக்கெட் ஃப்ரீ. தமிழ்நாட்டில் ஃப்ரீ பஸ் மாதிரி இங்கே வந்து ஆதார் கார்டை வச்சு ஃப்ரீ. ஃபாரஸ்ட்லேருந்து மைசூர் பந்திப்பூர் ரோட்டில் ஜாயின் பண்ணி வச்சுருக்காரு பஸ்ஸு.
அது இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஏற விட்றாங்க. அதையும் அவங்க தான் இறக்கி விட்றாங்க. ஏறணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஆள் இறங்குனதுக்கப்புறம் தான் ஏற முடியும். லாக். ஏன் இந்த டோர் அப்படின்னா, ஃபாரஸ்ட் உள்ளே போயிட்டு வர்றதுனால இந்த பஸ்ஸுக்கு வந்து டோரு பறக்குது. பஸ்ஸு சவுண்டை கேளுங்க, பஸ்ஸில் எல்லாமே ஆடுது கிடந்து கட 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 கட. எவ்வளோ கார் வருது பாருங்க. இந்த பந்திப்பூர், ஊட்டி, கூடலூர் இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் வந்திருப்பாங்க அந்த அஞ்சு நாளில். அது இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் வெக்கேட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒரு நாளுக்கெல்லாம் வர்றதுலாம் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ஒரே ஒரு நாள் சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம். நம்ம தான், நான் தான் ரொம்ப தயங்கிக்கிட்டு இருக்கேன். அஞ்சு நாள் ஆறு நாள் சொன்னால் கூட ரொம்ப தயங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாளுக்கெல்லாம் எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? ஊருக்குள்ளே வந்துருச்சுங்க. அவ்வளோதான், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போச்சுன்னா இறங்கிட்டு அப்படியே மைசூர் பஸ்ஸை பிடிக்க வேண்டியதான். இது என்ன ஸ்டாப்பிங் தெரியலையே. ஒரு இடத்துல கூட இங்கிலீஷில் கூட இல்லைங்க, முழுக்க முழுக்க கன்னடம் தான். Gundlupet bus stand. Okay, இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். Gundlupet to Mysore next vlog அதில் பார்க்கலாம்.
ಮಾಡಿದ ಜನ ಗಾಡಿ ಎಲ್ಲ ಹಾಳಾಗೋಗೋದು. ಒಂದು ಗಾಡಿ ಚೆನ್ನಾಗಿ ಉಳಿಲಿಲ್ಲ, ಒಂದು ಗಾಡಿನೂ ಒಂದು ಗಾಡಿ ಚೆನ್ನಾಗಿ ಉಳಿಲಿಲ್ಲ, ಹೊಸ ಗಾಡಿನೂ ಹಾಳಾಗೋದು.
பஸ்ஸில் ஜனமே ஏறுறதில்ல, பஸ் எம்டியாக போகுது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
ದಿನ ನೋಡ್ತಾರೆ ಗೋಪಾಲ ಸ್ವಾಮಿ ಬೆಟ್ಟ, ದಿನ ನೋಡ್ತಾರೆ ಮಹದೇವ ಬೆಟ್ಟ. ಸುಮ್ ಬೆಟ್ಟ ಹೋಗ್ತಾರ, ಸುಮ್ ಹೋಗ್ತಾರ. ಕಂಡಕ್ಟರ್ಗಳು ಡ್ರೈವರ್ಗಳೆಲ್ಲ ಸ್ಕ್ರಾಪ್ ಆಗ್ಬಿಟ್ರು,
ಸ್ಕೂಲು ಕಾಲೇಜೆಲ್ಲ ರಜೆ.
ಸ್ಕ್ರಾಪ್ ಮಾಡ್ಬಿಟ್ರು.